நாங்கள் எப்பயோ கழிச்சிட்டோங்க. நாங்கள் ஓட்டு பூத்தில் உட்காரும் போது தெரிஞ்சிச்சு நம்ம தான் வெற்றின்ட்டு. அதை பற்றி உங்களுக்கு எந்த இதுவும் வேணாங்க, நாங்கள் தான் கன்ஃபார்ம். இதுக்கு மேலே அவன் ஓட்டை திருடி அடிச்சாலும் நாங்கள் தான் வெற்றி பெற்றோம்.
பிரதமர் வந்து வேட்பாளரா வந்து தளபதி தான் வந்து ராகுல முன்மொழிஞ்சாரு.
தளபதி தான்
இப்போ ராகுலே என்ன சொல்றாரு, ஸ்டாலின் தான் நீங்க தான் பிரதமரா இருக்கணும் மாதிரி சொல்றாரு.
தமிழ்நாட்டுல நாங்க வெற்றி பெற்று கூட்டணி சேர்த்தா மட்டும்தான் மோடியால எதிர்ப்பு நின்னு நாங்க ஜெயிக்கிற அத்தனை எம்பி அவருக்கு எதிர்த்து நின்னு குரல் கொடுக்கறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம்.
எங்களை இல்லாம எந்த தீர்மானமும் திமுகவை இல்லாம இந்தியா கூட்டணியை இல்லாம எந்த தீர்மானமும் அவனால நிறைவேற்ற முடியாது. இதுதான் இந்தியாவினுடைய தலையெழுத்து.
அதனால நாங்க நன்றி சொல்றோம் இந்த நேரத்துல தளபதியாருக்கு. கண்டிப்பா dmk தான் வரும். இந்த வருஷம் இல்ல, எந்த ஆட்சி எப்போ நிறுத்தினாலும் எங்க தலைவர் அவர்கள் தான் வருவாங்க. சின்னவர் அவர்கள் தான் ஜெயிப்பாங்க. எல்லாமே அவங்க தான் நடத்துவாங்க.
தளபதி சொன்னார்ல, வாயில வடை சுடுவாங்க, நாங்க மாவு வச்சு வடை சுடுவோம். ஆயிரம் தொகுதி இப்போ ஆயிரம் தொகுதியில இருந்து கொளத்தூர் தொகுதி போய் கொடிக்காரங்க. தளபதி எங்க நிக்கிறாலும் கொடி பாருங்க.
நாற்பது எங்கள் தான், நான் பயப்படணும், நான் ஏன் பயப்படணும்? நாற்பது எங்கள் தான், நான் கோழை கிடையாதுல்ல, தமிழ் தானே. நாற்பது எங்கள் தான்.
அடுத்த பிரதமரை உருவாக்கும் சக்தியாக தலைவர் தளபதி அவர்கள் திகழ்வார்.
பிரதமர் தளபதி, அடுத்த பிரதமர் தளபதி தான்.
பிரதமரே தளபதி
தளபதி தான். கட்சியில கைது போட்டு கொடுத்துட்டாரு வேணான்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன,
பிஎம்ஏ அவர்தான், அவர் அடுத்த பிரதமர் அவர்தான். இப்ப எல்லாம் போயிடுச்சு போச்சுல, என்னென்ன கருத்து கணிப்பு போட்டீங்க, எல்லாம் போயிடுச்சு போச்சுல. நாங்க தான், நாங்க தான்.
பிரதமர் வந்து வேட்பாளரா வந்து தளபதி தான் வந்து ராகுல முன்மொழிஞ்சாரு.
தளபதி தான்,
இப்போ ராகுலே என்ன சொல்றாரு, ஸ்டாலின் தான் நீங்க தான் பிரதமரா இருக்கணும் மாதிரி சொல்றாரு.
நான் சொல்றேன்,
ராகுலே சொல்றாரு, கெஜ்ரிவால் சொல்லிட்டு போயிருக்காரு, ஸ்டாலினுக்கு நல்லா வாய்ப்பு இருக்குது, அவங்க தான் இருக்கணும் அப்படின்றாங்க. அதே மாதிரி மம்தா பானர்ஜி அவர் தான் சொல்றாங்க.
தனி மெஜாரிட்டி பிஜேபி வரணும், தனி மெஜாரிட்டி வராது. எங்களோட அவங்க எந்த தீர்மானமும் அவங்க நிறைவேற்ற முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்தியா கூட்டணி அதிகபட்சமான இடத்துல வெற்றி பெற்றிருக்கு. அதனால மோடியே வாரணாசியில பின்னடைவுல இருக்காரு. எங்களை இல்லாம எந்த தீர்மானமும் திமுகவை இல்லாம இந்தியா கூட்டணியை இல்லாம எந்த தீர்மானமும் அவனால நிறைவேற்ற முடியாது. இதுதான் இந்தியாவினுடைய தலையெழுத்து.
நாங்கள் என்ன என்ன அண்ணா அறிவாலயத்தில் போனாலே நம்மளுக்கு ரிசல்ட்டு தெரியும். நம்ம ஏன் லைலா காலேஜுக்கு போனோம்? ஆனால் இங்கே வந்தோடனே எங்களுக்கு எங்கள் அண்ணன் கலை அண்ணன் அவர் சிரிச்சுக்கினே போயிட்டார். என்ன நான் சிரிக்கிறேன், நம்ம தான்மா வெற்றி, அவங்களுக்கு தெரியாது எதுவுமே இல்லை. என்ன எங்கள் அண்ணன் சிரிக்கும் போதே எங்களுக்கு தெரிஞ்சிச்சு நம்ம தான் வெற்றின்னு. நாங்கள் காலையிலேயே கழிச்சுட்டு வந்துட்டு தான் தூங்கி இருந்தோம் வந்தோடனே பார்த்தோம் எங்களுக்கு நிறைய நன்மையை சேர்ந்துக்கிறாரு. என்ன இலவச பஸ் விட்டுக்கிறாரு, கேஸ் அடுப்பு குத்துக்கிறாரு, கலர் டிவி குத்துக்கிறாரு, நான் இது நம்மளுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டிக்கிறாரு, பிள்ளைங்களுக்கு கல்வி திட்டம் குத்துக்கிறாரு, என்ன மருத்துவ திட்டம் குத்துக்கிறாரு, என்ன எல்லாமே எங்களுக்கு சேர்ந்துக்கிறாரு.
வீடு தேடி கல்வி திட்டம், வீடு தேடி மருத்துவ திட்டம்,
மாதம் ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு கரெக்டாக போடுறாரு. கூட பிறந்த அண்ணன் தம்பிங்கட எங்களுக்கு செய்ய மாட்டாங்க. நான் எங்கள் தலைவர் மாதம் ஆயிரம் ரூபாய் யாருக்கு இருக்குது? அவரு கஜனா அவரு கஜனா பெட்டியில் இருக்குதோ இல்லையே, எங்களுக்கு கடன் வாங்கினா எங்களுக்கு கொடுக்குறாரு.
ஊக்கத்தொகை கூட இல்லை, அது உரிமை தொகைன்னு கொடுத்துருக்குறேன்.
அவர் டெல்லியில் கடன் படுறாரோ, அவர் வெளிநாட்டில் கடன் படுறாரோ, அது எங்களுக்கு தேவையில்லாது. எங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. சொந்த மாமா இவரே கொடுக்க மாட்டார் ஒரு ஆயிரம் ரூபாய். நான் எங்கள் அண்ணன் கொடுக்குறாரு, எங்களுக்கு எவ்வளோ பெருமை அது. என்ன ஒரு ஆயிரம் ரூபாய் எனக்கு ஒண்டி குத்தா பரவாயில்ல, பஸ்ஸு குத்துட்டேன் எல்லாம் குத்துட்டோம். என்ன எங்களுக்கு ஒண்டி குத்தா பார்த்தா இந்த உலகத்துக்கே கொடுக்குறாரு. ஒரு ஆறாயிரம் ரூபாய், ஆறாயிரம் என்ன என்னங்க விளாட்டாங்க.
தமிழ்நாட்டு அடியா உனக்கு எதிர்ப்பான வலிங்க.
நாங்கள் எப்பயோ கழிச்சிட்டோங்க. நாங்கள் ஓட்டு பூத்தில் உட்காரும் போது தெரிஞ்சிச்சு நம்ம தான் வெற்றின்ட்டு. அதை பற்றி உங்களுக்கு எந்த இதுவும் வேணாங்க, நாங்கள் தான் கன்ஃபார்ம். இதுக்கு மேலே அவன் ஓட்டை திருடி அடிச்சாலும் நாங்கள் தான் வெற்றி பெற்றோம்.
தலைவர் செஞ்ச சாதனை தானே நாங்கள் சொல்ல முடியும்.
எங்கள மாதிரி கஷ்டம் நஷ்டம் எல்லாத்துக்கும் அனுபவிப்போம் நாங்க.
என்ன ஒரு மழை வெள்ளம் வெள்ளம் காலத்துல கூட எந்த ஆட்சியிலையும் செய்ய முடியாதுங்க.
ஆ சோறு இல்லைன்னா கூட தயார் ஜெயிலுக்கு.
எந்த ஆட்சியில இந்த எடப்பாடி ஆட்சியில கூட வந்து வெள்ளம் வந்தது, அந்த நேரத்தில் எவனும் வந்து எங்களை பார்க்கல.
அந்த மாதிரி ஆளுங்க நாங்க.
தளபதியார் ஆட்சியில் அவருக்கு உடம்பு உடல்நிலை சரியில்லைனாலும் அவர் ஹாஸ்பிட்டலுக்கு போது ஏழைங்களை பார்க்க வந்தாருங்க.
ஆ
ஏழைங்களை பார்க்க அந்த வெள்ளத்தில் இறங்கி வந்து ஏழைங்களுக்கு என்ன தேவை ஏது தேவைன்னு எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க எங்கள் தளபதியார்.
ஏடிக்குன்னு வந்து உதயநிதி கொடுத்தாரு எங்களுக்கு.
கண்டிப்பாக எங்கள் தலைவர் தாங்க வருவார்.
அவருக்கு தான் நிப்போம்.
ஏன்னா இன்னைக்கு அண்ணன் தம்பி கொடுக்க முடியாது, என் அப்பா கொடுக்க முடியாது.
அடியோ பொடியோ வெட்டோ குத்தோ எல்லாத்துக்கும் அனுபவிப்போம்.
ஆனால் உரிமை தொகைன்ட்டு எனக்கு எங்கள் ஆயிரம் ரூபாய் மாதம் ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு கொடுக்குறாருங்க.
அதை விட்டுட்டு எதுலையும் நவர மாட்டோம்.
அந்த ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் நாங்கள் சேர்த்து வச்சு எங்கள் பிள்ளைங்களுக்கு அவங்களுடைய படிப்பு செலவுக்கும் நாங்கள் செலவு பண்ணுறோங்க அந்த ஆயிரம் ரூபாவை. அதனால அதே மாதிரி பஸ் பாஸ் இலவசமாக கொடுத்துருக்காங்க. இப்போ நாங்கள் பத்து வாட்டி போயிட்டு வரலாம் பஸ்ஸில். இப்போ நாங்கள் பத்து வாட்டி போயிட்டு போயிட்டு வந்தோம்னா ஒரு வாட்டி சும்மா பேருக்கு ஒரு ஐம்பது ரூபாய்னா கூட மாதத்துக்கு எவ்வளோ ஆகுது பாருங்க.
ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆகுது.
ஏன்னா அது எங்களுக்கு மிச்சம் தான். ஏன்னா என் தளபதி யார் அது கொடுத்த எங்களுக்கு ஒரு இது. அதனால அதே மாதிரி வீடு தேடி கல்வி திட்டம், வீடு தேடி முதியவர் திட்டம், நிறைய ஹெல்ப்புங்க பண்ணிக்கிறாருங்க அவருடைய தளபதியார் ஆட்சியில். இந்த மோடி வந்து என்ன சொன்னார், பதினஞ்சு லட்சம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கா, ஒரு பைசா இல்லைங்க. ஆனால் எங்கள் தலைவர் சொன்னார், நான் ஆட்சியில் பொறுப்பேற்றோன்னு முதல் கையெழுத்து நான் நாலாயிரம் கொடுக்குறேன்னு சொன்னார். கண்டிப்பாக அந்த நாலாயிரம் எங்களுக்கு கொடுத்தாருங்க.
நான் ஆறாயிரம் வெள்ள நிவாரண நிதியா அவங்க அங்க கேட்டிருக்காங்க, நிதி கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. எங்களுடைய வரி பணம் கொடுக்கறதுக்கே மோடி அழுகுறாரு. எங்களுடைய வரி பணம் ஒரு ஒரு இதுலயும் அதில் எடுக்கிற அந்த வரி பணத்தை கொடுத்துக்கு அவர் நோவுது. எங்க தளபதியார் அது அந்த வரி பணம் வரலன்னா கூட பரவாயில்ல, என்னுடைய பணத்தை நான் என் ஏழைங்களுக்கு கொடுப்பேன், அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்றதுனால அவர் ஆறாயிரம் கொடுத்தாருங்க. அதனால நாங்கள் நன்றி சொல்கிறோம் இந்த நேரத்தில் தளபதியாருக்கு. கண்டிப்பாக dmk தான் வரும். இந்த வருஷம் இல்லை, எந்த ஆட்சி எப்போ நிறுத்தினாலும் எங்கள் தலைவர் அவர்கள் தான் வருவாங்க, சின்னவர் அவர்கள் தான் ஜெயிப்பாங்க, எல்லாமே அவங்க தான் நடத்துவாங்க. ஐயோ வடை போச்சே, ஐயோ வடை போச்சே.
ஆமா, நாங்க வெறியா வேலை செய்வோம். இங்க எந்த கொடியும் எந்த ஊனும் ஊன முடியாதுங்க. தளபதி சொன்னார்ல, வாயில வடை சுடுங்க அவங்க. நாங்க மாவு வச்சு வடை சுடுவோம். ஆயிரம் தொகுதியில இப்போ ஆயிரம் தொகுதியில இருந்து கொளத்தூர் தொகுதி போய் கொடி கட்டுறாங்க. தளபதி எங்க நிக்கிறாங்க கொடி பாருங்க. இவன் எங்க ஆள் இடம் பார்த்து நிக்கிறான். ஏன் அவனை வந்து இங்க நிக்க வைக்க சொன்னதுல, மத்திய செல்ல நிக்க வைக்க சொன்னதுன்னா அவனை அவன் இடத்துல எங்க ஏமாத்திரமோ அங்க நிக்கிறான். எல்லாம் வெறி புச்ச தொண்டைங்க, காசு குத்த தொண்டை இல்லைங்க. வெறி வெறி திமுக. எங்க அம்மாக்குறாங்க, எங்க சின்னம்மாக்குறாங்க. இப்போல வெறியில வந்துங்க. சும்மா வந்து நாங்க துட்டு காக்கிட்டு கொடி பிடிக்க கிடையாது. வெறி இது அங்க பாம்பு நீ பொட்டி விடுறான். பாஜக வந்து சேர்றா துட்டு கொடுக்குறான். இங்க துட்டு கிடையாதுங்க, வெறி. செத்தால திமுக கொடி ஒண்ணு மேல போட்டா போதுங்க. நான் செத்துல வாரிசு திமுகங்க. இப்படி வந்து நிக்கிறாங்க. நாங்க எங்க அப்பா காட்டி வந்து என் புள்ள காட்டி பேர புள்ளையில திமுக இருக்குதுங்க.
லேடிஸ் கவர் பண்றா.
நூறு மடங்கு, நூறு ஆயிரம் மடங்கு சந்தோஷமா இருக்குது. நாங்க வந்து துறைமுகம் ஆறு பேர் ஆறு பேர் தொகுதியிலேருந்து வரோம்ப்பா. நாங்க சேகர்பாபண்ண தொகுதி. எங்க எங்க அம்மா எம்பி வந்து தயாநிதி மாறன். இது மூணாவது முறை அவர் வெற்றி. மூணாவது அந்த வெற்றின்றது எங்களுக்கு பெரிய விஷயம். இந்த வெற்றி எங்கள் தலைவருக்கு தான் நாங்கள் சமர்ப்பிக்கணும். தலைவர் கலைஞர் அவர்களுக்கு தான் சமர்ப்பிக்கணும். சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமான வெற்றியாக இருக்குது. நாங்கள் எதிர்பார்க்குறோம் பாரு.
நீங்க ஏன் கஷ்டப்படுறீங்க? இந்தாங்க உங்களுக்கு ஆயிரம் ரூபாய். நீங்க ஏன் அடுத்தவங்க கையை எதிர்பார்க்குறீங்க? நான் தரேன் உனக்கு, அண்ணனா நின்று நான் உனக்கு தரேன் உங்களுக்குன்னு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு. பஸ் பேர் ஒரு ஒரு நேரத்தில் நாங்கள் வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போக சொல்ல எங்களுக்கு பஸ் பேர் இல்லாதக்குள்ள நாங்கள் லீவ் போட்டிருக்கோம். நீங்கள் அந்த மாரி கஷ்டப்படாதீங்கன்ட்டு எங்களுக்கு ஃப்ரீயான பஸ் எங்களுக்கு கொடுத்துருக்காரு. ஃப்ரீ பஸ் போகிறோம். காலையில் எழுந்து என்ன பண்ணுவோம், இந்த குழந்தைய விட்டுட்டு திடீர்னு நம்ம வேலைக்கு டைம் ஆச்சுன்னா தூங்கிட்டோம்னா குடுக்குன்னு பசியோட விட்டுட்டு போயிடுவேன்றத அதை நினச்சி காலை உணவு கொடுத்தவர் நாங்கள் த தளபதி நினச்சி எங்களுக்கு காலை உணவு கொடுத்துருக்காரு என் பிள்ளைக்கு. அதனால என் பிள்ளை காலையில எழுந்து, ஏம்மா நீ எனக்கு சாப்பாடு செய்தாலம்மா, நீ வேலைக்கு போ, நான் சாப்பாடு நான் போய் அங்கே சத்துணவு கொடுத்துட்றாங்கம்மா, காலையில கொடுத்துறாங்க மதியானம் கொடுத்துறாங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன், நீ நைட்டுக்கு வந்து எனக்கு செய்து கொடுமான்ற அளவுக்கு எங்கள் தளபதி கொடுத்துருக்காரு. வேற எதனா நினைச்சு நாங்க என்ன கேட்கலாமா? இல்ல இல்ல, எங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் நினைச்சாலே எங்களுக்கு பெரிய விஷயம். பஸ்ஸுக்கு நினைச்சாலே ஒரு நாளைக்கு எனக்கு இருபது ரூபா ஆகும் பஸ் பேர், காலையில சாயங்காலம். அது அறுபது ரூபா, எனக்கு நாற்பது ரூபா நாற்பது ரூபா என்ன ஆச்சு? தமிழ்நாட்டுல நாங்க வெற்றி பெற்று கூட்டணி சேர்த்தா மட்டும்தான் மோடியால எதிர்ப்பு நின்று நாங்க ஜெயிக்கிற அத்தனை எம்பி அவருக்கு எதிர்த்து நின்று குரல் கொடுக்கறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம்.
ஐயோ அட போச்சே, ஐயோ அட போச்சே.